டிவியில் ஒளிபரப்பாகி வருகின்ற பாக்கியலட்சுமி சீரியலில் ஜெனி மற்றும் செழியனின் குழந்தைக்கு பெயர் சூட்டும் விழா பாக்கியா வீட்டில் மிக சிறப்பாக நடைபெறுகின்றது. இதில் ஜெனியின் குடும்பத்தில் இருப்பவர்கள் அனைவரும் வந்தார்கள். அதே போலவே பழனிசாமி அம்மா அக்காவையும் கூட்டிக்கிட்டு பாக்கியா வீட்டிற்கு வருகின்றார். அப்படி வரும் பொழுது பாக்கியா வீட்டில் ஒரு பிரச்சனை ஆரம்பமாகின்றது. அதாவது ஜெனியின் அப்பா எங்கள் முறைப்படி பெயர் வைப்பேன் என்று பிடிவாதமாக இருக்கின்றார். அதே மாதிரி கோபியின் அம்மா நான் தான் பெயர் வைப்பேன், அதுவும் எங்கள் முறைப்படிதான், எங்களுடைய வாரிசுக்கு எல்லா விஷயத்தையும் செய்வேன் என்று கூறுகின்றார். இப்படி இவர்களுக்குள் வாக்குவாதம் ஏற்பட்ட நிலையில் பழனிசாமி வீட்டுக்குள் நுழைந்து ஜெனியின் அப்பாவை சமாதானப்படுத்தி கடைசியில் பாட்டி ஆசைப்பட்டபடி யாழினி என்ற பெயரை வைத்து சிறப்பாக பங்கனை முடித்து வைத்து விட்டார். ஆனால் இதையெல்லாம் பார்த்து கோபி மட்டும் திருட்டு மொழி முழிச்சுக்கிட்டு இருக்கிறார். ஏனென்றால் ஜெனியின் அப்பா கோபமாக யாரிடமும் சிரிச்சு பேசாமல் கடுக்கடு என்று முகத்தை கடுப்பாகவே வைத்திருந்தார். ஆனால் அப்படிப்பட்ட ஜெனியின் அப்பாவை சாந்தப்படுத்தி சிரிக்க வைத்து அனைவரிடமும் பேச வைத்து அது பழனிசாமி தான். அதனால் கோபி இந்த பழனிசாமி இவரையும் மாற்றிவிட்டாரா என்று வழக்கம் போல புலம்ப ஆரம்பித்து விட்டார். இதற்கிடையில் ராதிகா கொஞ்சம் கால் நழுவி விழப்போகும் போது கோபி பிடித்து கொண்டு பேபி ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் என்று அக்கறையாக அனைவரும் முன்னாடியும் பேசினார். இதனை பார்த்து அங்கிருப்பவர்கள் முகம் சுளித்து இது என்ன கன்றாவி என்று தலையில் அடித்து கொண்டார்கள். பிறகு பங்கனுக்கு வந்தவர்கள் அனைவரும் வீட்டிற்கு திரும்பிய நிலையில் ஈஸ்வரி கோபியை கூப்பிட்டு ஏன் எல்லார் முன்னாடியும் மானத்தை வாங்கினார், கொஞ்சம் ராதிகாவிடம் அடக்கி வாசி என்று கண்டிக்கின்றார். இதனை கேட்ட கோபி அம்மாவிடம் உண்மையை சொல்ல வேண்டும் என்று ஈஸ்வரியை மட்டும் தனியாக கூட்டிட்டு வெளியே போகின்றார். அப்போது இருவரும் சேர்ந்து காரில் போகும் பொழுது ஈஸ்வரி கோபியிடம் உனக்கும் ராதிகாவுக்கும் ஏதாவது பிரச்சனையா என்று கேட்கின்றார். அதற்கு கோபி எங்களுக்குள் எந்த பிரச்சனையும் இல்லை, நம்ம வீட்டுக்குள் ஒரு புது குழந்தை வரப்போகின்றது என்று கோபி சொல்கிறார். உடனே இதை கேட்ட ஈஸ்வரி அமிர்தாவுக்கும் எழிலுக்கும் குழந்தை பிறக்க போகின்றதா என்று சந்தோஷப்பட்டு கேட்கின்றார். அதற்கு கோபி அவர்களுக்கு இல்லை அம்மா, எனக்கு தான் குழந்தை பிறக்க போகின்றது என்று உண்மையை போட்டு உடைக்கின்றார். இதை கேட்டு கடுப்பான ஈஸ்வரி நேராக வீட்டிற்கு போய் ராதிகாவிடம் இந்த குழந்தை உனக்கு வேண்டாம் என்று சொல்கின்றார். அதற்கு ராதிகா இதில் தலையிட உங்களுக்கு உரிமை இல்லை, நானும் கோபியும் சேர்ந்து இந்த குழந்தையை பெற்றெடுக்க போகின்றோம் என்ற முடிவில் இருக்கின்றோம் என்று ராதிகா கூறுகின்றார். இதனால் கோபத்தில் ஈஸ்வரி என்ன செய்வது என்று தெரியாமல் ரூமுக்குள் போய்விட்டார். இப்பொழுது இந்த உண்மை குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு தெரிய வரப்போகின்றது. ராதிகா மற்றும் கோபி இதை எப்படி சமாளித்து என்ன முடிவு எடுக்கப் போகின்றார்கள் என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம்.